ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி உங்களை சுகமாக வாழ வைக்க போகுதுன்னு சொல்லலாம். முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு வந்து உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க. ஒரு இந்த கோல்டு இருக்கு இல்லையா, பனி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, கோல்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடல் இந்த சொல்லுவாங்க சல்லக்கடுப்புன்னு சொல்லுவாங்க, அந்த குளுமையால் வரக்கூடிய உடல் வலி அதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் தங்கத்தில் முதலீடு செய்வது நல்லா வந்து நல்லா ஒரு செலிப்ரேஷனே ரொம்ப நல்லா ஒரு கிராண்ட் செலிப்ரேஷனாக இருக்கும். நல்லா வந்து ஒரு உறவுகளோட சேர்ந்து மகிழ்வது, அதே போல் நம்ம ஒரு பழமையான ஆலயங்களுக்கு செல்வது, பெரியவர்கள்கிட்ட ஆசி வாங்க. ஏன்னா இது தட்சிணாயன காலம் ஆரம்பம்னு சொல்லியாச்சு. அப்போ உங்களுக்கான பாக்கியம் ஸ்டார்ட் அப்படின்னு ஆச்சு. உங்கள் பாக்கியம் இது வரைக்கும் கிடைக்கல, எனக்கு முடங்கி கண்டிருந்து அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையான மாதமாகவே செயல்படுது. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. உலகெங்கும் வாழும் Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமியின் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு தை மாதம் நடைபெறவிருக்கும் சுக்கிர பெயர்ச்சி அதனுடைய பலன்களை தான் காணவிருக்கிறோம். சுக்கிரன் வந்து இப்போ நம்மளுக்கு தனுசிலிருந்து மகரத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அருமையான பலன்கள் பெரும்பாலும் எல்லா ராசிக்குமே இந்த மாதம் ஒரு இரு ராசிகளை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் அடித்தது யோகம், பொங்கலுக்கு ஜாக்பாட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி வந்து ஒரு அதிரடியான பலன்களை வந்து பெறப்போகிறவர்கள். ஏன்னா ராஜ கிரகங்கள் வந்து ஏற்கனவே வந்து மீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு பலன்கள் நடந்திருக்கும். இப்போ வந்து அந்த ராஜ கிரகங்களில் ரொம்ப சிறப்பானவங்க கால சக்கரத்தின் பத்தாம் இடத்துலேயே போய் திக்பலம் ஆகுறாங்க. அப்போ என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கும், யார் யாருக்கெல்லாம் எப்படி செயல்பட்டு கொள்ளலாம் என்பதை அந்த பதிவில் காணவிருக்கிறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் திருவிழாவாக இருக்கும். நிறைய வந்து பொங்கல் செலிப்ரேஷனு, பொங்கலுக்கான செலவுகள் இதெல்லாமே ரொம்ப ஹாப்பியாக பண்ண போகிறீங்க. இந்த வருடத்தின் துவக்கம் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த வருடத்தை எப்படி எடுத்துகிட்டு போயிடலாம், இதனுடைய ஆரம்ப புள்ளி, ஆரம்ப மாதம் பன்னிரு மாதங்களில் இந்த தை மாதம் வரக்கூடிய சுக்கிர பயிற்சியில் நமக்கு ஜானும் வந்து நம்மளுக்கு இன்க்ளூட் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையான ஒரு துவக்கம். இந்த துவக்கத்தை எப்படி எடுத்துகிட்டு போய் நம்ம என்றைக்குமே சொல்லுவோம் இல்லையா, முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஆரம்பம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் பொழுது உங்களுக்கு அருமையான பலன்களை அட்டகாசமாக பெற்றுக்கொள்ளலாம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி உங்களை சுகமாக வாழ வைக்க போகுதுன்னு சொல்லலாம். முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஜம்முன்னு உங்களுக்கு வந்து கிரகங்கள் இது வரைக்கும் வந்து எட்டாம் இடத்திலிருந்து படாத பாடு பட்டு கொண்டிருந்த ரிஷபத்திற்கு என்னமா நல்லா இருக்குன்னு சொன்னீங்கம்மா. இந்த வருஷத்தின் துவக்கம் ஆரம்பம் இந்த மாதம் எங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து ரொம்ப வந்து ஒரு ஆச்சரியமும் ஒரு ஐயத்தோடையும் வந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. போன மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், ஒன்றுமே எங்களுக்கு பிடிபடலை அப்படின்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. ஏன்னா ராசி லக்னங்கள் வேற இருக்கும் இல்லையா? இப்போ ரிஷப ராசியாகவே இருந்து ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், கன்னி லக்னம், விருச்சக லக்னம், மகர லக்னம், மீன லக்னம் அப்படியே அருமையாக கடந்து வரப்போது, அற்புதமாக கடந்து வரப்போது. உங்களுடைய தசாபுத்திகளும் உங்களுக்கு கை கொடுக்கும்பொழுது இதை வந்து இங்கே நோட் பண்ணிக்கணும். அப்போ இப்போ ஒன்பதில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகுது. முயற்சித்த முயற்சிகள் உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பு, பொருளாதார முன்னேற்றம், தொட்டது தொடங்கும் அப்படின்னு சொல்லலாம். எடுத்த காரியங்களில் வெற்றி, நிறைய வந்து ஒரு மனக்குழப்பத்தோட, ஒரு குடும்பத்தில் சண்டை சச்சரவோட, ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடோட, என்ன பண்ணுதுன்னே தெரியலையே, எனக்கு ஏதோ பண்ணி கொண்டு இருக்குதே அப்படின்லாம் மனம் வெம்பி கொண்டிருந்தவர்களுக்கு, ஒரு கடன் பிரச்சனையால் கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையான மாதம்னு சொல்லலாம். ஒன்பதில் ஒரு கிரக கூட்டணின்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு ரொம்ப அருமையாக ரெண்டு ஐந்து குடையவர், அதே போல் நம்மளுக்கு ஒன்று ஆறு குடையவரான சுக்கிரனும் இருக்கிறார், நாலுக்குரியவரும் இருக்கிறார். அப்போ அந்த கேந்திர கோணாதிபதிகளின் சங்கமம் உங்களுக்கு அருமையான வெற்றி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க. ஒரு இந்த கோல்டு இருக்கு இல்லையா, பனி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, கோல்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடல் இந்த சொல்லுவாங்க சல்லக்கடுப்புன்னு சொல்லுவாங்க, அந்த குளுமையால் வரக்கூடிய உடல் வலி, அதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. சுவாச கோளாறு இதெல்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் இது பண்ணிக்கிறது. ஒரு ஹாட் வாட்டர், மிதமான தண்ணியில் உணவு வந்து நல்லா ஒரு சீரகத்தை நல்லா போட்டு கொதிக்க வச்சு அதை குடுக்கும்போது டைஜஷன் வந்து சரியாக இருக்கும். இந்த டைஜஷன் பிரச்சனையால் நிறைய மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு வச்சுக்காதீங்க. இந்த காலகட்டம் வந்து தாயோட வந்து ரொம்ப கருத்து மோதல்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நீக்கி கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்ல. சனியோடைய வீட்டில் சூரியன் வந்திருக்காரு. அப்போ தாயுடைய தேவையில்லாத ஒரு கருத்து மோதல்கள் இதெல்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் விட்டுடுங்க. அம்மா கிட்ட என்றைக்குமே அன்பா இருங்க. நீங்கள் போய் அம்மாவை வந்து ஒரு, ஏன்னா தாயை எந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரிஷபம் நல்லா இருக்கும். ஏன்னா தாய் தந்தையாக செயல்படக்கூடியதே அவங்களுக்கு வந்து அந்த சூரியன் ஆனவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு ஆளுமையாக இருக்கும் அவங்க அம்மா. அப்பா இருந்தால் கூடமே அம்மா தான் அவங்களுக்கு வந்து ஒரு லக்கி சாம் அப்படின்னு சொல்லலாம். தாயை போய் கவனிக்கிறது, தாய்க்கு தேவையானது வாங்கி கொடுப்பதெல்லாம் இருக்கும்போது ரொம்ப நல்லது. அதே போல் நல்லா ஒரு ஊர் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், நல்லா ட்ராவல்ஸு, பொங்கலுக்கு நாலு இடம் போகிறது, நல்லா செலிப்ரேஷன் பண்ணுறது, புத்தாடைகள், புது நகைகள்லாம் ஒரு சிலர் வாங்குவீங்க. தங்கத்தில் முதலீடு செய்வது, நல்லா வந்து நல்லா ஒரு செலிப்ரேஷனே ரொம்ப நல்லா ஒரு கிராண்ட் செலிப்ரேஷனாக இருக்கும். நல்லா வந்து ஒரு உறவுகளோட சேர்ந்து மகிழ்வது, அதே போல் நம்ம ஒரு பழமையான ஆலயங்களுக்கு செல்வது, பெரியவர்கள்கிட்ட ஆசி வாங்கி கொள்வது, நீங்கள் நினைத்த காரியம், பெண்மணிகளுக்கு வேலை பளு இருந்தாலும் உங்களுக்கு உதவுவதற்கு ஒருத்தருடைய உதவி கரம் கிடைக்கும். மனக்குழப்பம் சஞ்சலமாக உட்கார்ந்துருந்தா கூட அந்த குழப்பங்கள்லாம் நீங்கி நீங்கள் நடைபோடுவதற்கான ஒரு நல்ல வழியும் இந்த காலகட்டம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அருமையாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாணவர்களுக்கு நல்ல கல்வி, போடக்கூடிய எஃபர்ட்டுக்கு உங்களுக்கு நல்ல முயற்சிகள், எக்ஸாம்ஸ்லாம் நல்லா கிளியர் பண்ணுறது ரொம்ப அருமையாகவே இருக்குது இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தசாபுதிகள்லாம் கை கொடுக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து ஒரு காதல் மனம்லாம் புரியுறீங்க, வீட்டில் பேசலாம் செய்யலாம்னா தாராளமாக பேசலாம். குடும்பத்தில் இருப்பவர்களே பேசி முடிச்சிருவாங்க. வீடு வண்டி வாகன யோகம் இருக்கும். பழசை கொடுத்து புதுசை மாற்றுறது, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், தாய் தந்தை என்ற பதவி கிடைக்கும். ஒரு சிலர் மருத்துவம்லாம் மேற்கொள்றீங்கன்னா அந்த மருத்துவம் வந்து இப்போ உங்களுக்கு வந்து கை கொடுப்பது. ரிஷபம் ஒரு பிராண்டட் லைஃப்னு சொல்லலாம். இப்போ இந்த மாதம் வருஷத்தின் முதல் ஆரம்ப மாதம் ரொம்ப அருமைன்னு சொல்லிட்டோம். முயற்சி திருவினையாக்குன்னு சொல்லிட்டோம். ஒரு கா செயல் செய்து அது இது வரைக்கும் நடக்காமல் இருந்தது, தொய்வாக இருந்தது, நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு வந்திருக்கலாம். ஒரு விடியல் உங்களுக்கு சொல்லியாச்சு. ஏன்னா இது தட்சிணாயன காலம் ஆரம்பம்னு சொல்லியாச்சு. அப்போ உங்களுக்கான பாக்கியம் ஸ்டார்ட் அப்படின்னு ஆச்சு. உங்கள் பாக்கியம் இது வரைக்கும் கிடைக்கல, எனக்கு முடங்கி கண்டிருந்து அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையான மாதமாகவே செயல்படுது. தைப்பூசம் அன்று முருகனுக்கு வந்து நல்லா வழிபாடு செஞ்சு கோயிலில் வந்து ஒரு சர்க்கரை பொங்கல் கொடுக்கும் பொழுது, எலுமிச்சம்பழம் வந்து தானமாக ஒரு மஞ்சள் குங்குமம் பாக்கெட்டோட கொடுக்கும் பொழுது ரிஷபம் வெற்றி மேல் வெற்றியை பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையான காலகட்டம். பெரியவர்களை போய் பார்ப்பது, அவங்களுக்கு வந்து அவங்ககிட்ட நிறைய விஷஸ் வாங்கி கொள்வது. ஏன்னா லாபஸ்தானமே சனி அங்கே தான் உட்காந்துருக்கார். நிறைய முதியோர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, வயதானவர்களுக்கு நிறைய தான தர்மம் செய்யும் பொழுது எவ்வளோக்கு எவ்வளோ தான தர்மம் செய்வீங்களோ உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் வந்து பன்மடங்காகும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த வருடத்தின் ஆரம்பமும் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு ஜான்லியும் தையிலையும் உங்களுக்கு வந்து தைமகள் வந்தால் தரணி எங்கும் உங்களை வந்து புகழ் பெற வைக்க போகிறாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். யாருக்கு சொல்றோமோ இல்லையோ ரிஷபத்துக்கு அடித்தூள் அட்டகாசமே அப்படின்னு வந்து சொல்லலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் ரிஷபத்திற்கு திருமகளின் நல்லருளும் நல்லாசியும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, கடன் பிரச்சனை தீர்வது, உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருப்பது, இல்லை உடல் ஆரோக்கியம் இருந்தாலும் அந்த நோய் வந்து ஒரு கட்டுக்குள் வருவது, அதற்கு என்ன ஒரு சொல்யூஷன் தெரியணுன்றதை வந்து பார்த்து நீங்கள் அதன் வழியை மூவ் பண்ணுவது ரொம்ப அருமையாகவே இருக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இது வரைக்கும் பிரச்சனை, ஏன்னா போன மாதம்லாம் எப்படி தான் அவங்க கடந்து வந்தாங்க, நியூ இயரே நான் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணலாமா, ரொம்ப மன வருத்தத்தில் இருந்தமான்னு சொல்லுவாங்க. ஜானில் வந்து இந்த பதினஞ்சு தேதி வரைக்கும் நாங்கள் படாத பாடுபட்டுட்டோன்றவங்களுக்குலாம் இந்த தை பிறந்து உங்களுக்கு அப்படியே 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 வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இன்பமான செய்திகள், இனிமையான செய்திகள் உங்களுக்கு கிடைத்து நம்மளுக்கும் இந்த வருடம் வந்து ஒரு ஜாக்பாட் வருடம் என்பதற்கு உத்தரவாதம் அளிக்க வருகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷப ராசி லக்னத்திற்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான பலனை வந்து சிறப்பாக பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு தகவல் அறிந்து கொள்ள, எம்மா எங்களுக்கு ஒரு வேலை வந்து எப்போ கிடைக்கும், எங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான முடிவுகளை நாங்கள் எடுக்கணும், எங்களுக்கு எப்போம்மா குழந்தை பேர் நடக்கும், எங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா, லாட்ரிலாம் வாங்கலாமா, இல்லை ஒரு வேலை மாறுதல் எங்களுக்கு கிடைக்குமா, குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும், எந்த வேலையை நாங்கள் ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் ஆன் பண்ணலாம், எப்படிலாம் எங்களுடைய சூழல் இருக்குது, எப்படி ஃபர்தராக நாங்கள் மூவ் பண்ணுறது அப்படின்னு வந்து பலவித கேள்விகள் இருக்கும் இல்லையா? இதெல்லாம் பொது பலன்கள் தான். உங்கள் சுயஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது இன்னும் தெளிவான வந்து துல்லியமான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு கீழ்கண்ட எண்ணிற்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க.
மேலும் உங்களுக்கான அனைத்து விதமான விவரங்கள் வந்து உங்களுக்கு அளிக்கப்படும். இந்த பதிவில் சொல்லியிருக்கிற அனைத்து விதமான வழிபாடுகளை வந்து பின்பற்றி உங்கள் வாழ்க்கையை வந்து வளமாக்கி கொள்ளுங்க. ஏன்னா கோள்கள் வந்து உங்களுக்கு எதுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்றத தெரிந்து கொள்ளணும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.